இன்னும் எவ்வளோ தேடினாலும் என்னம்மா?
எப்பா என்ன பண்ணுற?
நான் சும்மா ஏதாவது கண்டென்ட் கிடைக்குமான்னு தேடிட்டு இருக்கேம்மா.
வா, டேப்லேட் எடுத்துகிட்டு வேணா.
உட்காந்து அதுதானே வேலை நமக்கு, வேறு என்ன வேலை?
சரி, நம்மளுக்கு ஒரு அப்படியே ஒரு iPhone 13 Pro order பண்ணேன்.
iPhone 13 Proவா?
ஆமாம்,
அதை இப்போ ஆர்டர் பண்ணி எதுக்கு? அது எவ்வளோ பழைய ஃபோனு, அதை போட்டு இப்போ ஆர்டர் பண்ண சொல்கிற?
பண்டே நம்மள்ட்ட அந்த அமௌண்ட் தாண்டே இருக்குது, பண்ணுடே.
ஏமா iPhone 13 order பண்ணதுக்கு நிறைய நல்ல மொபைல் வருது. அதுலேயும் Snapdragon 8 Elite processor launch பண்ணதுனால நிறைய சூப்பர் மொபைல் அடுத்த மாதம் வரப்போகுது.
சரி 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 சரி, அப்படி என்ன நல்ல மொபைல் வருது சொல்லு பார்ப்போம்.
நான் என்னென்ன மொபைல் வரப்போகுதுன்னு சொல்கிறேன், அதை பார்த்துட்டு நீ iPhone வாங்கலாமா வேற ஃபோன் வாங்கலாமான்னு முடிவு பண்ணு. உங்களுக்கும் சேர்த்தே சொல்கிறேன், வாங்க டிசம்பரில் என்னென்ன மொபைல்ஸ்லாம் லான்ச் ஆக போகுதுன்னு தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்தியாவில் லான்ச் ஆகிற மொபைல்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். இதில் ஃபர்ஸ்ட் கன்ஃபார்ம் ஆயிருக்கிறது ரெட்மியோட Note 14 series வர 9ஆம் தேதி லான்ச் ஆகுது அப்படின்ற மாதிரி கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே Note 14, Note 14 Pro, Pro Plus அப்படின்ற மூணு மாடலுமே வருது. இந்த மொபைலோட மேக்ஸ் வேரியன்ட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 6.67 inches 1.5K AMOLED டிஸ்பிளேயோட 6200 mAh battery, 90 வாட்கான fast charging support, இது எல்லாத்துக்கும் மேலே இந்த பிரைஸ் செக்மெண்ட்ல IP69 ரேட்டிங்கோட கொண்டு வந்திருக்காங்க. இங்கே Note 14 எடுத்துக்கிட்டிங்கன்னா Dimensity 7025 Ultra அப்படின்ற ப்ராசரோடையும், Note 14 Pro 7s Gen 3 அப்படின்ற ப்ராசரோடையும், Pro Plus உங்களுக்கு வந்து 7300 Ultra அப்படின்ற ப்ராசரோடையும் வருது. ஸோ இங்கே ப்ரைஸிங் தான் இங்கே இருக்க காமெடியான விஷயமே. ஏன்னா ஏற்கனவே ப்ரைஸ் லீக் ஆயிருச்சு. ஸோ இந்த ப்ரைஸ் பார்க்கும்போது Note 14 ஒரு 18,000 ரூபா ப்ரைஸ்க்கும், Pro வந்து ஒரு 25,000 ரூபா ப்ரைஸ்க்கும், 25 to 27,000 ரூபா ப்ரைஸ்க்கும், Pro Plus அப்படின்னு பார்த்தீங்கன்னா 32,000 ரூபா ப்ரைஸ்க்கும் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ப்ரைஸ்க்கு வந்தால் ஒர்த்து இல்லை, இல்லைனா கண்டிப்பாக கன்சிடர் பண்ணலாம். ரெண்டாவது கன்ஃபார்ம் ஆயிருக்கிறது ஐக்யூவோட iQOO 13 வர 3ஆம் தேதியே லான்ச் பண்ணுறோம் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இந்த மொபைலில் 144 Hz refresh rate உள்ள LTPO 2K AMOLED display கொடுத்துருக்காங்க. நம்ம முன்னாடி சொன்ன மாதிரியான 8 எலைட் ப்ராசர் இருக்குது, 50 MPக்கான ட்ரிபிள் கேமரா செட்டப், 6000 mAh battery, 120 வாட்கான fast charging சப்போர்ட்டோட வருது. ஸோ இது வந்து 3ஆம் தேதியே கன்ஃபார்ம் ஆயிருச்சு இந்தியாவில். இந்த லிஸ்ட்ல அடுத்து வருது விவோட T200 series. ஏற்கனவே சைனா லான்ச் பண்ணிட்டாங்க. இந்தியா டேட்டை கன்ஃபார்ம் பண்ணாட்டியும் கம்மிங் சூன் கம்மிங் சூன் அப்படின்னு போஸ்டர் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ லீக்ஸ் என்ன சொல்லுதுன்னா 12ஆம் தேதி லான்ச் ஆயிரும் அப்படின்ற மாதிரி சொல்லுது. கண்டிப்பாக இந்த மொபைல் டிசம்பரில் லான்ச் ஆயிரும், மாற்றமே கிடையாது. இந்த மொபைலில் 6.78 inches 120 Hz curved AMOLED display கொடுத்துருக்காங்க. மீடியாடெக்கோட Dimensity 9400 அப்படின்ற ப்ராசரோட 6000 mAh battery, 90 வாட்கான ஒயர் சார்ஜிங், 30 வாட்கான ஒயர்லெஸ் சார்ஜிங். இதனோட மேஜர் ஹைலைட் எல்லாரும் வெயிட் பண்ற விஷயம் இதனோட camera. 50 MP main camera, 50 MP ultra wide, கூடவே 200 MP telephoto கொடுத்துருக்காங்க. போன வருஷம் இதனோட கேமரா தாறுமாறா இருந்தது. ஸோ இந்த வருஷமும் கேமரா நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. இதில் 200, 200 Pro, 200 mini அப்படின்னு மூணு மாடல் உண்டு. இதில் வந்து மினி மட்டும் இந்தியாவில் லான்ச் ஆகாதான். இதை தொடர்ந்து அடுத்து வரது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைனால கன்ஃபார்ம் ஆயிருக்க லான்ச்சஸ். ஸோ இந்தியாவுக்கு வர வாய்ப்பு இருக்கிற மொபைல்ஸ் இருக்குது, அதை அடுத்து பார்ப்போம். ஸோ சைனால கன்ஃபார்ம் ஆயிருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐக்யூவோட iQOO Neo 10 series, 10, 10 Pro ரெண்டும் கன்ஃபார்ம் ஆயிருச்சு. இதில் Neo 10 Snapdragon 8 Gen 3 ஓடையும் Pro variant உங்களுக்கு மீடியாடெக்கோட Dimensity 9400 ப்ராசரோடையும் வரும் அப்படின்னு சொல்றாங்க.
இதுவும் ஆல்மோஸ்ட் ஒரு ஃப்ளாக்ஷிப் மொபைல் தான். ஆனால் கொஞ்சம் விலை கம்மியாக இருக்கும். நம்ம வந்து ஒரு 30-35,000 ரூபா ப்ரைஸில் எதிர்பார்க்கலாம். ஸோ எங்கள் ப்ரோ வேரியன்ட் 40,000 ரூபா வரைக்கும் போக வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஹைலைட் என்னன்னா ஐக்யூவோட ஐக்யூ 13க்கு ஈக்குவலான பர்ஃபார்மன்ஸ் நியோலையும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரியும் மொபைல் லான்ச் ஆனதுக்கப்புறம். ஸோ சைனாவில் 29ஆம் தேதி, நவம்பர் 29ஆம் தேதி லான்ச் ஆகுது. இந்தியாவுக்கு வரும்போது கொஞ்சம் டிலே ஆகலாம். எனக்கு தெரிஞ்சு டிசம்பரோட கடைசி வாரத்தில், அதாவது ஜான்வரி ஃபர்ஸ்ட் வீக்கில் லான்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து ரியல்மியில் கன்ஃபார்ம் ஆயிருக்க மொபைல் ரியல்மி GT 7 Pro இப்போ தான் லான்ச் ஆச்சு. ஸோ GT Neo 7 series கொண்டு வர போகிறாங்க. சீரீஸ் சொல்கிறதுக்கான காரணம் 7, 7S அப்படின்ற ரெண்டு மாடல் வரப்போகுது. 7ல் ஹைலைட் என்னன்னா 7000 mAh battery இருக்குமாம். 7Sல உங்களுக்கு வந்து ஒரு 6400 அல்லது 500 mAh battery இருக்குன்னு சொல்கிறாங்க. இது தவிர இதுவும் கொஞ்சம் பழைய ஃப்ளாக்ஷிப் ப்ராசரோட வரும். இங்கே வந்து கன்ஃபர்மேஷன் எதுவும் இல்லை. ஒன்று ஸ்னாப் ட்ராகனோட 8 Gen 3 அல்லது மீடியா டெக்கோட 9400 அந்த மாதிரி ஏதாவது ப்ராசரோட கொண்டு வருவாங்க அப்படின்ற மாதிரி லீக்ஸ் இருக்கு. இதுவும் ஒரு கர்வ்ட் பேனலோட நல்ல ஃபாஸ்ட் சார்ஜிங் கூட வரும் அப்படின்ற எதிர்பார்ப்பு இருக்கு. இதுக்கும் கம்மிங் சூன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இது வந்து டிசம்பர் இரண்டாவது வாரத்தில் நம்ம எதிர்பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு இன்னும் 1-2 நாட்களில் டேட்டை அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. tech நியூஸ்ல ஷேர் பண்றேன். அடுத்து ஒன் பிளஸ்லேருந்து ஒன் பிளஸோட ஒன் பிளஸ் 13 ஏற்கனவே லான்ச் பண்ணிட்டாங்க சைனால. ஸோ அதனால ஒன் பிளஸோட ஏ சீரியஸ், அதாவது இந்தியாவில் ஒன் பிளஸோட ஒன் பிளஸ் 13R அப்படின்னு லான்ச் ஆக போகிற OnePlus Ace 5, Ace 5 Pro அப்படின்ற ரெண்டு மாடலும் வரப்போகுது. இங்கே Ace 5, Ace 5 Pro கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது இந்த டைம். ஏன்னா ஏஸ் 5ல வந்து ஸ்னாப்ட்ராகனோட 7 Gen 3 ப்ராசரோடையும் ப்ரோ வேரியண்ட்டில் 8 எலைட் ப்ராசரோடையும் வர மாதிரி லீக்ஸ் போயிட்டு இருக்கு. கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க லான்ச் ஆக போகுது அப்படின்றத. ஸோ இதுவுமே டிசம்பர் முதல் வாரம் கஷ்டம், ரெண்டாவது அல்லது மூணாவது வாரத்தில் லான்ச் சைனால இருக்கும். ஸோ இந்தியாவுக்கு எப்போ வரலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லா ஒன் பிளஸ் ஃபோனுமே இந்தியாவுக்கு ஜான்வரியில் தான் வரும் அப்படின்ற மாதிரி தான் லீக்ஸ் போயிட்டு இருக்கு. ஸோ ஜான்வரி இரண்டாவது வாரத்தில் இந்தியாவில் எதிர்பார்க்கலாம். ஒன் பிளஸோட 13 சீரியஸ், 13, 13R எல்லாமே இந்தியாவில் ஜான்வரியில் லான்ச் ஆக வாய்ப்பு இருக்கு. இதை தொடர்ந்து இனி வரது எல்லாமே கன்ஃபார்ம் ஆகல, ஆனால் இந்த மாதம் லான்ச் ஆயிரும் அப்படின்ற மாதிரி மொபைல். இதில் ஃபர்ஸ்ட் வருது மோட்டோவோட G35. இது ஏற்கனவே யூரோப்ல லான்ச் ஆயிடுச்சு. ஸோ இந்தியாவுக்கு கண்டிப்பாக டிசம்பர்ல எட்டு வருவாங்க அப்படின்னு பார்க்க முடியுது. டிசம்பர் 12ஆம் தேதி வர வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி லீக்ஸ் இருக்கு. ஸோ இந்த மொபைல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலான 120 Hz LCD display இருக்கிற மாதிரி மொபைல். எப்பவும் கொடுக்குற மாதிரியான அந்த 50 MP main camera, 16 MP front camera, கூடவே ஒரு மீடியா tech ப்ராசரோட இந்த மொபைல் எட்டு வருவாங்க. என்ன புதுசாக இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. கொஞ்சம் விலையில வேணா ஏதாவது வித்தியாசம் பண்ணலாம். ஸோ ஃபுல் HD டிஸ்பிளேயோட இந்த மொபைலை வந்து ஒரு 12,000 ரூபா பிரைஸ் செக்மெண்ட்குள்ள எட்டு வர பட்சத்தில் கண்டிப்பாக மோட்டோவோட ஒரு நல்ல பிக்காக இருக்கும், பார்க்கலாம். அடுத்து விவோவோட ஆஃப்லைன் ஃபோக்கஸ் சீரியஸான செல்ஃபி ஃபோக்கஸ் சீரியஸ்னு கூட சொல்லலாம், விவோ V50 series. ஆமாம், ஏற்கனவே சைனால விவோ S20 சீரியஸை லான்ச் பண்ணிட்டாங்க. அங்கே எஸ் சீரியஸில் லான்ச் பண்ணுறது எல்லாம் இங்கே பி சீரியஸில் லான்ச் ஆகும். ஸோ அப்படி பார்க்கும்போது விவோ V50 இந்தியாவில் டிசம்பரோட லாஸ்ட் வீக்கில் எதிர்பார்க்கலாம். இந்த மொபைல் வந்து டிமென்சிட்டி 9300+ அப்படின்ற ப்ராசரோட ஒரு 5500 mAh battery, 90 வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டோட வருது. ஸோ நிறைய மொபைல்ஸ் வந்து குறிப்பாக Vivo mobile 90 watt fast charging தான் கொடுக்குறாங்க. இது தவிர கேமரா சொல்லவே தேவையில்லை, எப்பவுமே நல்லா பண்ணுவாங்க. ஃப்ரண்ட்ல ஒரு 50 MP camera எதிர்பார்க்கலாம். பேக்கில் வந்து 50 MP main camera, இந்த மாதிரியான ஒரு செட்டப்போட இந்த டைம் டெலிஸ்கோபிக் கேமராவோட வரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ ப்ரைஸ் எப்போ மாதிரி 50,000 ரூபா அந்த ரேஞ்சுக்கு மேலே போயிடும், மாற்றமே கிடையாது. ஸோ இந்த மொபைலும் டிசம்பரில் லான்ச் ஆக போகுது. அடுத்து Xiaomi 15 series. ஆமாம், Xiaomi 15 series சைனாவில் லான்ச் ஆயிடுச்சு. ஸோ அதனால அந்த மொபைல் டிசம்பரில் இந்தியாவுக்கு வரும், தேர்ட் வீக்கில் எதிர்பார்க்கலாம். இந்த மொபைல் ஃபிளாட் டிஸ்பிளே வேணும் ஒரு ஃபிளாக்ஷிப் மொபைல் அப்படின்னா இதை ட்ரை பண்ணலாம். ஏன்னா இதில் 6.36 inches flat 1.5K AMOLED display கொடுத்துருக்காங்க. இது தவிர இதில் வந்து 8 எலைட் ப்ராசர் இருக்குது, IP69 rating இருக்குது, பேட்டரியும் ஒரு 5500 mAh battery, 90 வாட்க்கான fast charging support கொடுத்துருக்காங்க. அது மாதிரி கேமரா செட்டப்புமே நல்லா இருக்குது. ஸோ இங்கே வந்து பேட்டரி மட்டும் கொஞ்சம் அதிகப்படுத்திருக்கலாம். ஏன்னா வந்து இப்போ இருக்க எல்லா மொபைல்ஸுமே ஒரு 6000 6500ன்னு கொடுத்துட்டு இருக்கும்போது இவங்க வந்து 5500 அப்படின்றது அது ஒரு ஃபிளாக்ஷிப் மொபைலுக்கு எனக்கு என்னமோ ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு தோணலை. அடுத்து ROG 9 series. So இதை பற்றி சொல்ல தேவையே இல்லை. கேமிங் ஃபோன்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ROG தவிர இப்போ பெருசாக மார்க்கெட்டில் ஆப்ஷன் இல்லை. ஸோ 8 எலைட் ப்ராசரோட ஒரு சூப்பரான டிஸ்பிளே, குறிப்பாக நம்ம ட்ரிகர் பட்டன்லாம் வித்தியாசமாக வச்சு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த மொபைல் ஏற்கனவே சொன்ன மாதிரி சைனாவில் லான்ச் ஆயிடுச்சு. ஸோ அதனால இந்தியாவில் டிசம்பரில் நம்ம எதிர்பார்க்கலாம். பின்னாடி வேறு டிஸ்பிளே கொடுத்து யூனிக்காக எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ பார்க்கலாம், இந்த மொபைலும் டிசம்பரில் லான்ச் இருக்குது. இது தவிர ரியல்மியோட Realme 14 series. So இது வந்து கன்ஃபார்மாக தெரிலங்க. Realme 14 series அப்படி ரெட்மியோட Note 14 series மாதிரி தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ ஏதாவது ஒரு ப்ராசர் மட்டும் புதுசாக எட்டு வருவாங்க. கண்டிப்பாக கர்வ் டிஸ்பிளே இருக்கும், ஒரு பெரிய ஃபாஸ்ட் சார்ஜிங், பெரிய பேட்டரி, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து IP rating, இதெல்லாம் கொடுத்து தான் ரியல்மியோட 14 சீரியஸ் வரும். ஸோ ஸ்பெக்ஸ் டீட்டெயில்ஸ் நமக்கு வந்து பெருசாக தெரியலை. இப்படி இருக்கும்போது இந்த மொபைல் டிசம்பரில் லான்ச் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்ததுன்னா டிசம்பர் கடைசி வாரத்தில் வர வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா ஜான்வரி ஃபர்ஸ்ட் இல்லை செகண்ட் வீக்கில் இருக்கும் அப்படின்ற மாதிரி லீக்ஸ் இருக்குங்க. ஸோ ரியல்மியோட Note 14 சீரிஸும் அடுத்து வரப்போகுது. வெயிட் பண்ணி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா வெயிட் பண்ணி பாருங்கள். ஏதாவது புதுசாக பண்ணுறாங்களா அப்படின்றத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இது எல்லாம் தான் டிசம்பரில் லான்ச் ஆக போகிற மொபைலாக இருக்குது. ஸோ இதெல்லாம் நான் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணி வெயிட் பண்ணுற மொபைல் ரெட்மியோட Note 14 series. ஏன்னா இதனோட ப்ரைஸிங் எப்படி பண்ணுவாங்க அப்படின்றத பார்க்க ரொம்ப ஆவலாக இருக்கேன். ஸோ நீங்கள் என்ன மொபைலுக்கு வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா இந்த வருஷத்தோட கடைசி மாதம். ஸோ நீங்கள் நினச்ச மொபைல் வந்துதா அப்படின்றத தெரிஞ்சுப்போம். கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள், பார்க்குறதுக்கு ஆவலாக இருக்கேன். வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். எப்படி 10 ஃபோனுக்கு மேலே சொல்லியிருக்கேன், நல்ல ஃபோனாக பார்த்து செலக்ட் பண்ணிக்கோ.
எப்பா நீ எல்லாமே ஆண்ட்ராய்டாக சொல்லியிருக்கப்பா, எனக்கு ஐஃபோன் தான்ப்பா வேணும், அதே ஆர்ட்ரு பண்ணிடுறேன்.
உங்களெல்லாம் திருத்தவே முடியாது, தலையெழுத்து போ.